Audio Jungle.
குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு ஒன்று நடக்க காத்திருக்கு. இது மீண்டும் நடக்குமா அப்படின்னு கேட்டால் ஒரு முப்பது வருஷம் ஆகும். முப்பது வருஷம் ஆகி மீண்டும் இந்த நிகழ்வு நடக்கும்போது கூட இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நம்மளுக்கு அமையுமா, மற்ற கிரக அமைப்புகள் இதே மாதிரி அமையுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் இல்லை தான். இப்போது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது மே பதினெட்டுலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த பதிமூன்று நாட்கள். ஸோ இதை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் என்ன நிலையில் இருந்தாலும் சரி, உங்களை ஒரு நல்ல லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான வேலையை இந்த வழிபாடானது செய்யும். இதை எப்படி செய்யணும், இந்த வழிபாடை செய்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் தேவை அப்படிங்கிறது இந்த பதிவினுடைய கடைசியில் சொல்கிறேன். நான் இடையிலையோ கடைசியிலையோ சொல்கிறேன், முழுமையாக கேளுங்க. ஆனால் இதை செய்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். முதல்ல பொருளாதார ரீதியாக நீங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தீங்களாலும் சரி, இதை செய்த ஒரு ரெண்டரை மூணு வருஷ காலகட்டத்துக்குள்ளேயே நல்ல ஒரு டெவலப்மெண்ட், கடன் அடைக்க முடியல, பொருளாதார சிக்கல்கள் நிறையா இருக்குது, அதே நேரத்தில் வீடு வாங்க முடியல, நிலம் வாங்க முடியல, வாகனம் வாங்க முடியல, இப்படி எந்த ஒரு விஷயங்கள் முடியல முடியல முடியலன்னு பொருளாதார ரீதியான முடியல அப்படிங்கிற வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி இந்த கால சூழ்நிலை வைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்புங்க. இப்போ நம்மளுக்குன்னு ஒரு கோல் இருக்கும் இல்லையா? நான் என்னுடைய வாழ்நாள் முடிகிறதுக்குள்ளே ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு ஒன்று, இண்டிவிஜுவல் வில்லா ஒன்று வாங்கிடணும், ஒரு கார் ஒன்று வேணும், குழந்தைகளை படிக்க வைக்கிற அளவுக்கு எங்கிட்ட போதுமான அளவு பண வசதி இருக்கணும், பேர குழந்தைகளுக்கு கொஞ்சமாவது சொத்து சேர்த்து வச்சுட்டு போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எல்லா மனிதர்களுக்குமே இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி உங்களுடைய மனதார நீங்கள் நினைக்கக்கூடிய ஆசை என்ன, பொருளாதார ரீதியான ஆசைகள் என்ன அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு இந்த காலகட்டம் அதற்கு தக்கவாறு உங்களுக்கு பொருளாதார சூழ்நிலை உருவாக்கி தரும்படியான ஒரு சூழலை உருவாக்கிடும். சார் என்ன சார் நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டா உடனே எல்லாமே நடந்துருமா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? அப்படி கிடையாது. இதை நீங்கள் செய்துட்டு மீண்டும் உங்களுடைய ஆசைகளுக்கு உண்டான முயற்சியை நீங்கள் எடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். எல்லாம் நல்லா எல்லாம் பண்ணியாச்சு, நீங்கள் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சு சாமி, எப்போ சார் எனக்கு கார் கிடைக்கும் வீடு கிடைக்கும்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் அடிக்கக்கூடாது. எல்லாமே நடக்கும், அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கணும். இந்த இந்த வழிபாடு என்ன செய்யுது அப்படின்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை பாசிட்டிவான வழியில் கொண்டு போய் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட்டை அதிகப்படுத்துது, உங்களுடைய கோலை ஈஸியாக ரீச் பண்ணுறதுக்கு உண்டான வழியை செய்யுது.
ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, கணவன் மனைவி உறவுல எவ்வளவு கசப்புகள் இருந்தாலும் சரி, இந்த வழிபாடானது இந்த வழிபாடானது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அப்பழுக்கற்ற சுத்தமான அன்பை நீண்ட நாட்களுக்கு அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறது. ஆள் மனசுலேருந்து அவன் சொன்னாயா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆள் மனசில் இருக்கக்கூடிய காதலை, அன்பை, பாசத்தை, ஒரு பரிவை இந்த காலகட்டம் வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த வழிபாடை செய்து, அது எப்போதுமே நிலைச்சிருக்கிறதுக்கு உண்டான வேலையும் செய்யுது. இப்போ பிரிந்த கணவன் மனைவி கூட சேர்றதுக்குண்டான வாய்ப்புகளையும் இந்த விஷயம் செய்து கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லுது. வராத கடன் ஏதாவது இருந்தாலும் வசூலாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அவங்களே தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வசூலாகிறது அப்படிங்கிறது அவங்க தான் கொடுப்பாங்க, நம்மகிட்ட காசு வாங்கினதும் கொடுப்பாங்கன்னு கிடையாது. பிரபஞ்சம் ஏதோ ஒரு வழியில நீங்க இழந்த காசை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு உண்டான வேலையை செய்கிறது. முக்கியமா பொருளாதார நஷ்டத்தை தவிர்க்கிறதுக்கு உண்டான வேலை இந்த வழிபாடு செய்யும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதி. ராசியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு. மேஷத்துக்கு பயிற்சியான புதன் மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் மேஷத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா குரு பகவான் எல்லாரும் எதிர்பார்த்த பயிற்சி மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. நான்காம் இடத்துல குரு வந்து அமரக்கூடிய அமைப்பில் இந்த பயிற்சியானது உங்களுக்கு இருக்குது. ரொம்ப பாசிட்டிவான சில விஷயங்களை, வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயாரனுடைய உடல் ஆரோக்கியம், உங்கள் மனசு நிறைவாக இருக்கிறது, மனசு சந்தோஷப்படுறது, சுகம் கிடைக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தர போகிறார் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான். ஓகே, அடுத்ததாக சூரியன். சூரியனுமே உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. இதுவும் ஒரு நல்ல விஷயம். இந்த ஆறு கூடிய ஒரு மூணுல மறையிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். மே மாதம் பதினாலாம் தேதி. அதன் பின்பு மீன ராசிக்கு மிகப்பெரிய ரிலீஃபை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சி அப்படின்னு நான் சொல்லிடுவேன். என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு உங்களுடைய ராசியிலிருந்து ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான கும்பராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். கேது உங்க ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது, சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகுது. இது வரைக்கும் பட்ட எல்லா கஷ்டங்களுக்கும் தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல் வந்தாச்சு. ஆல்ரெடி ஒரு பத்து இருபது நாளாக ஒரு ஒரு மாசமாவே அதுக்குண்டான ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ராகு நம்ம ராசி விட்டு விலகிறார் அப்படிங்கிறதே நம்மளுக்கு மிகப்பெரிய இருள் நம்ம வாழ்க்கையை விட்டு விலக போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்படி ஒரு நல்ல நிகழ்வு மீன ராசிக்கு நடக்க இருக்கு. பெரிய பிரச்சனை தீர்ந்தது.
அப்புறம் இந்த மாத இறுதியில் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி ராசிக்குள்ள உச்சமாக இருக்கிறார் இல்லைன்னு சொல்ல, எகைன் அந்த சுக்கிரன் இந்த மாத இறுதியில் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ மே மாதம் அப்படின்னு சொல்லும்போதே அந்த தொழிலாளர்கள் தினம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, மே ஒன்று. அப்போது வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய மாத சம்பளம் வாங்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது ஆறாம் இடத்தை சொல்லக்கூடியது. ஆறாம் இடத்ததிபதி ரெண்டுல உச்சமாக தான் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு பார்க்கும்போது முதல் பதினான்கு நாட்களுக்கு வேலையோ தொழிலோ எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, அதை வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் போல பழக போறாங்க, உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்க போறாங்க. வேலையாட்கள் உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்க போறாங்க. அவங்க மூலியமா நிறைய வருமானங்கள் ஏற்பட போகுது. பொருளாதார ரீதியாக இருந்த தடை தாமதங்களை கூட உங்களுடைய வேலையாட்கள் பக்கபலமாக இருந்து செய்து கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஈவன் அவங்க செஞ்ச வேலைக்கு அங்கீகாரம் நீங்க பெற போறீங்க, அவங்க செஞ்ச வேலைக்கு சம்பளம் நீங்க வாங்க போறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு அவங்க விட்டு கொடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. அப்போ வேலையில எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை, தொந்தரவுகளும் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. வேலை சம்பந்தமா இடமாற்றம் வேணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய மே மாசம் பதினான்காம் தேதிக்கு மேல வேலை சம்பந்தமாக வேலை தொடர்பாக இடமாற்றங்களை பிளான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் மே பதினாலுக்கு மேலே அதை செய்யும்போது அது உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் முன்னாடி அந்த இடமாற்றத்தை பண்ணிடாதீங்க, அது நல்ல ரிசல்ட்டை கொடுக்காது. ஓகே, அதே போல் வேலைக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லணும்னு விருப்பப்பட்டிருக்கீங்க, வேலைக்காக வெளியில் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுவுமே மே பதினாலுக்கு மேலே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தைரியமாக முயற்சி பண்ணலாம், கண்டிப்பாக அந்த சான்சஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஓகே, அப்போ ஒர்க்லோடு ஏதாவது அதிகமாகுமான்னு கேட்டால் மே மாதம் பதினெட்டுக்கு மேலே அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்துக்கு வருது இல்லையா, அப்போது ஒர்க்லோடு கண் கண்டிப்பாக அதிகமாகும். என்னன்னா வேலையாட்கள் கம்மி ஆயிடுவாங்க, ஆனால் வேலை அதிகமாயிடும். அப்போது ஈவன் ரெண்டு பேர் செய்ய வேண்டிய இடத்துல ஒரு ஆள் இருந்து வேலை செய்யற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும் இல்லையா. ஸோ அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்குள்ள உங்களுடைய ராசியான மீன ராசி சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த சூழலை நம்ம எதிர்கொண்டு ஜெயிச்சு வர முடியுமானா கண்டிப்பாக ஜெயிச்சு வந்துடலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது எதிரிகளை ஜெயிக்கிறதும் போட்டியில ஜெயிக்கிறதுமா இருக்கு. ஸோ அந்த அமைப்பின்படி பார்க்கும்போது வேலையை நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சு வந்துடலாம், பெரிய குறைகள் எதுவும் இல்லை. ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது பெரிய தொந்தரவுகளையும் உங்களுக்கு கொடுக்காது. ஃப்ரீ ஃப்ளோவாக நீங்கள் வேலை செய்ய முடியும். என்ன ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் நேரம் பார்க்காம வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் ஃபைனல் ரிசல்ட் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். ஓகே, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கடந்த ஒரு வருட காலமாகவே மீனராசி சுயதொழில் செய்யக்கூடிய மீனராசிக்கு சிறப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிளை பார்த்தாச்சு, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிளை பார்த்தாச்சு. என்ன எந்த மாதிரியான ஸ்ட்ரகிள், சின்னதாக ஒரு தொழிலை மாற்றம் பண்ணலாம், பிடிக்கலாம் அப்படி இப்படின்னு சில முயற்சிகள் எடுத்து அந்த முயற்சிகள் ஃபெயிலியர் ஆகி கையில் இருக்கக்கூடிய காசை இன்வெஸ்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போ போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு மீனம். ஏன்னா யார் தவறான நபரோ, யார் நம்மளுக்கு ஆக மாட்டாங்களோ அவங்கள சூஸ் பண்ணிட்டோம் கடந்த காலகட்டங்களில், தொழில் ரீதியாகவும் சரி உறவு ரீதியாகவும் சரி. இப்போ இப்போ அதெல்லாம் உணர்ந்து வெளியே வந்தாச்சு. இப்போ அந்த குருவும் பயிற்சியாக போறாரு. குரு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு மேலே ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. அந்த ராசிக்கு நான்காம் இடத்துக்கு குரு பயிற்சியாகி ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கும். அப்போ இது வரைக்கும் தொழிலில் என்னென்னவெல்லாம் தவறு பண்ணீங்களோ, உங்களுடைய காரியங்கள் என்னென்ன தவறுகள்லாம் பண்ணீங்களோ அத்துணை தவறுகளையும் திருத்திக் கொள்வதற்குண்டான ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். தொழிலில் இது நாள் வரைக்கும் ரொம்ப அடிபட்டாச்சு, இனிமேல் அந்த அடி இருக்காது. நீ அடுத்து வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக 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 முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு என்னென்ன வழியோ, ஃப்ரான்ச்சைஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழியோ எல்லாமே பண்ணுவீங்க. அதே போல் தொழிலில் உங்களுக்கு தேவையான பொருட்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், சில விஷயங்களை டெவலப் பண்ணணும், இருக்கிற கடையை பெருசு பண்ணணும், இருக்கிற ஃபேக்ட்ரி இன்னொரு மிஷின் வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தொழிலை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகற்றி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து ஆரம்பிக்க உள்ளது. இப்போ மே பதினாலுக்கு மேலே விட்டதை பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை மீன ராசிக்கு வந்தாச்சு. தைரியமாக இருங்க. தொழில் சம்பந்தமான விஷயங்கள்லையும், வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் சம்பந்தமான விஷயங்கள்லையும், தாயார் சம்பந்தமான விஷயங்கள்லையும், மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு சம்பந்தமான விஷயங்கள்லையும் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் தீருவதற்கு நல்ல காலம் வந்தாச்சு. குருவினுடைய அருட்பார்வை ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அட்டமா அட்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தையும் அந்த குரு பார்க்கிறார். ஸோ அப்படிங்கும்போது எட்டு பத்து பன்னிரெண்டாம் பாவங்களை குரு பார்க்கிறார். இப்போ பனிரெண்டு எட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், பத்தாம் இடம் பலம் பெறும் அப்படிங்கிற ஒரு அமைப்பின்படி பார்க்கும்போது எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. ஓகே, கணவன் மனைவி உறவு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? ஏழாம் அதிபதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு உள்ளேயே இருந்திருக்கார், நீச்சமா இருந்திருக்காரு. ஏழுக்குடையவர் ராசிக்குள்ள நீச்சம். ஆனா சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இருக்கும்போது நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள்ல இருந்திருக்குது அந்த புதன் ஏழாம் அதிபதி. வரக்கூடிய மே மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அந்த புதனானது பெயர்ச்சி ஆகுது. இப்போ இது நாள் வரைக்கும் உங்களை டிபெண்ட் பண்ணி இருந்த உங்களுடைய வாழ்க்கை துணை இப்போ உங்க குடும்பத்தின் பேரில் அப்படியே மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இது வரைக்கும் கிடைச்ச இம்பார்ட்டன்ஸு இனிமேல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைஞ்சு போயிடுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. இம்பார்ட்டன்ஸ் ஒன்றும் குறையிறது கிடையாது, நம்ம குடும்பத்தை தான் பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல எந்நேரமும் என்னவே என்னோட வீட்டுக்காரரை பார்த்துட்டு இருக்கணும், எந்நேரமும் என் ஒய்ஃப் என்ன தான் பார்த்துக்கணும், அவங்க குடும்பத்தார் யாரும் கண்டுக்கக்கூடாது, பேசக்கூடாது, பிடிக்கக்கூடாது அப்படின்னா அது சரியான ஒரு எண்ணம் கிடையாது இல்லையா? ஸோ அதுபோல் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் மேலே இருக்கிற அட்டென்ஷன் மாதிரி உங்கள் குடும்பத்தின் மேலே கொஞ்சம் அட்டென்ஷன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ இது நல்ல விஷயமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது தான். உங்களை பார்த்தாலும் உங்கள் குடும்பத்தை பார்த்தாலும் நல்லது தான். ஏன்னா குடும்பத்தின் மேலே பற்றுள்ள ராசி அப்படின்னு சொன்னால் மீனராசி. மீனராசி அப்படின்னு சொல்லும்போது குடும்பத்தின் மேலே பற்றுதல் இருக்கும், ஆனால் உறவுகள் மேலே அந்த அளவுக்கு பற்றுதல் இருக்காது. உறவுகளால் நிறைய காயங்களை அனுபவிக்கக்கூடிய ராசியும் மீனம்னு சொல்லலாம். ஆனால் அது அது சின்ன வயசுலேருந்தே புரிஞ்சிருப்பீங்க நீங்கள் கண்டிப்பாக. அப்போது எதையுமே செல்ஃபாக யோசித்து செல்ஃபாக செய்யக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது மீனத்துக்கிட்ட இருக்குது. எதுக்கு உட்காந்துருக்கவங்க யார், என்ன, அவங்க என்னென்னவெல்லாம் செய்கிறாங்க, என்னென்னவெல்லாம் செய்யலை, அவங்கள பற்றின ஒரு ஒரு அறுபது எழுபது சதவீதமான டீட்டெயில்ஸும் ஒரு பத்து நிமிஷம் காமன் நேரத்தில் மீனராசினால யூகிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மன தெளிவு இருக்கக்கூடிய ராசி தான் மீனம். ரொம்ப சைலண்டாக இருக்கும். எவ்வளவு சைலண்டாக இருக்கோ அந்த அளவுக்கு அங்கே உள்ளுக்குள்ள அவ்வளவு அறிவாற்றல் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ரொம்ப டெவலப்பாக நல்லபடியாகவே வர முடியும் மீனத்தினால. ஆனால் இன்னமும் வாழ்க்கை துணை நம்மளை நோக்கி வர்றது, சில விஷயங்களை செய்யறது, பிடிக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பேக் அடிச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா ராகுவும் இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்குள்ளே இருந்தால் இப்போ சனி உள்ள வந்தாச்சு. சனி உள்ள வந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. ஒரு லாபாதிபதி ராசிக்குள்ளே வர்றாரு அப்படிங்கும்போது உங்களுக்கு நிறைய வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். நான் அதை சனி பயிற்சியை பற்றி ஒரு வீடியோ தனியாக கொடுத்துருக்கேன், அதை வேணால் பார்த்துக்கிடுங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். ஸோ அப்போ சனி ராசிக்குள்ளே இருக்கிறது பெரிய நெகட்டிவ் கிடையாது. கொஞ்சம் சுப செலவுகளை செய்ய வைக்கும். குழந்தை இல்லாதவங்க குழந்தை பேரை கொடுக்க, அதுக்காக மருத்துவ செலவு கொடுக்கும். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கும். வீடு வாங்காதவங்களுக்கு வீடு வாங்க வைக்கும். சுப செலவுகள் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் மனசு சந்தோஷம் தருதோ அந்த விஷயங்களெல்லாம் செய்ய வச்சு அதன் மூலமாக செலவை ஏற்படுத்தக்கூடிய வேலையை தான் அந்த சனி பகவான் செய்வார் அப்படிங்கிற ஒரு அமைப்பின்படி பார்க்கும்போது மீனம் பெரிய பாதிப்புகளிலிருந்து வெளியே வந்தாச்சு. அதே போல் கணவன் மனைவி உறவுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது இந்த புதன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பின்பு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கும் போகுது. அப்போது இந்த மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேலே கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று புரிஞ்சுக்குவாங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நம்ம ஒன்று புரிஞ்சுக்குவோம். ஸோ இது உங்களுக்குள்ள இருந்ததுன்னா மறுபடியும் பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள தாய், தந்தை, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி இப்படின்னு யாராவது உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பத்தை அதிகப்படுத்தி உங்களை பிரித்து வச்சு அவங்க வேடிக்கை பார்க்க போறாங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும் மே மாதம் இருபத்தி மூணுக்கு மேலே.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, என்ன சங்கடங்கள் இருந்தாலும் சரி, என்ன குழப்பங்களாக இருந்தாலும் சரி, நீங்களாக பேசி தீர்த்துக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணிக்கங்க. யாரும் இன்டர்மீடியட் வைக்காதீங்க. இன்டர்மீடியட்டாக உள்ள ஒரு ஆள் வருது அப்படின்னா உங்களுக்குள்ள பிரிவினை அதிகமாக போகுது அப்படிங்கிறத நல்லபடியாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டா போதும், கணவன் மனைவி உறவில் எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் இந்த மாதத்தை உங்களால் கடந்து வர முடியும். ஓகே, அடுத்ததான் படிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இரண்டாம் அதிபதி செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிறார். அப்போ ஆரம்ப கல்வி குழந்தைகள்லாம் கொஞ்சம் டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் ஒரு ஏவரேஜான ஒரு சூழ்நிலையில தான் இருப்பாங்க. படிப்பில் பெருசாக ஆர்வம் இருக்காது, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு மார்க்கும் வராது ரிசல்ட்டு எண்ட் ரிசல்ட் பார்க்கும்போது. ஆனால் ஆல் பாஸ் அப்படிங்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஆனால் நாலாம் இடத்துல குரு இருக்கிறார் இல்லையா, நாலாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகுது மே பதினாலுக்கு மேலே. அப்போ நாலாம் இடத்துல குரு வரும்போது மேல் படிப்பு படிக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்க போது நல்லா படிப்பீங்க, நல்ல கோர்ஸ் சூஸ் பண்ணுவீங்க, நல்ல ஃபியூச்சர் இருக்கிற கோர்ஸை நீங்களாக உங்களுடைய செல்ஃப் அனலைஸ் பண்ணி இதுதான் சேர்ந்தா இந்த மாதிரி ஃபியூச்சர் இருக்குது அப்படி இப்படிங்கிறத யோசிச்சுட்டு அந்த கோர்ஸை நீங்கள் டிசைட் பண்ணுறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதுக்குண்டான செயல்பாடுகளை செய்யும்போது அதுக்குண்டான சூழ்நிலைகளை அமைச்சு கொடுக்கும் இந்த குரு பகவான். சரியாக சூஸ் பண்ணுவீங்க. லைஃப்பை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு என்ன வழியோ அதை அதுக்குண்டான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த மாதம் உங்களுக்கு காட்டுது. மே மாதம் பதினான்காம் தேதிக்கு மேலே உங்களுடைய உடல் மனம் எல்லாமே நிம்மதியாக சுகமாக நீ வரக்கூடிய நாட்களில் இருக்கணும் அப்படின்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிடுவீங்க. அதுக்குண்டான ஒரு விதையாக இந்த மாதம் இருக்கும், மே மாதம் பதினான்காம் தேதிக்கு மேலே. ஏன்னா அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மி மிதுனத்தில் இருந்து ஒரு நாலு மாசத்துல மறுபடியும் கடகத்துக்கு வந்துடுறாரு, அதிசாரத்தில் வந்துடுறாரு. அப்போ மிதுனத்தில் ரொம்ப வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இடையில அந்த குரு பகவான் அஸ்தமனமும் ஆகுது. ஸோ அந்த அஸ்தமன சூழ்நிலைக்கு முன்னாடியே தேவையான விஷயங்களை செய்யும்போது நம்ம ஒரு சேஃபர் சூழ்நிலை இருப்போம் அப்படிங்கிறத சொல்லுது. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போது மே பதினாலுக்கு மேலே உடல் ஆரோக்கியம் நல்லபடியாகவே இருக்க போது எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ரொம்ப தைரியமான ஒரு மனநிலைமை வந்துடும். எதையும் பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமை வந்துடும். மனசு தைரியப்பட்டாலே உடம்புல இருக்கிற நோயெல்லாம் குணமாயிடுங்க. பெரியவங்களுக்கும் அப்படித்தான், வயசானவங்களுக்கும் அப்படித்தான். மீறி போனால் அந்த சுகர் பேஷண்ட்டுக்கு மட்டும் கொஞ்சம் தொந்தரவுகளை காட்டுது. கை காலில் எங்கேயும் புண்ணாகாமல் பார்த்துக்கோங்க. ரெண்டாவதா இந்த வயது முதிர்ந்த நபர்களுக்கு ஒரு நான் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கிறவங்களுக்கு யூரினல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன ராசியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா. ஈவன் சுயஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரம் நடக்கணும் அப்படின்னா தான் அந்த பிரச்சனையை காட்டுது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரி, இப்போது மே மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பார்த்துட்டோம். அதற்கு அப்புறம் ஒரு நண்பர்களுடைய ரெக்வஸ்ட் இருக்குது, அது என்னங்கிறத பார்த்துடலாம். என்னென்னா, அடிப்படை ஜோதிடம் சொல்லிக் கொடுக்கணும், உங்கள்கிட்ட படிக்கணும்னு விருப்பப்படுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அதனால் இலவசமாக ஒரு அடிப்படை வகுப்பு நம்ம டெலிகிராமில் ஆன்லைனில் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அந்த வகுப்பில் உங்களுக்கு இணைய விருப்பம் அப்படின்னா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை ஜ டச் பண்ணி உள்ளே வந்துக்குங்க. எப்போ வகுப்பு ஆரம்பிக்கப்படும், என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் மற்ற விவரங்கள்லாம் அதில் தனியாக சொல்கிறேன் நான். இந்த வகுப்பில் என்னென்னவெல்லாம் சொல்லித்தரோம் அப்படின்னா, கிரகம்னா என்ன, ராசினா என்ன, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, ராகு, கேது இவங்களுடைய காரகத்துவங்கள் என்ன, ஜாதகம் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் அது யோக ஜாதகம், பஞ்சாங்கம்னா என்ன, திதி யோக கரணம்னா என்ன, தசாபுத்தினா என்ன, இப்படின்னு ஒரு ஜாதகத்தை பார்த்ததையும் அடிப்படையாக நீங்கள் என்னென்னவெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணுமோ எல்லாத்தையுமே அதில் கற்றுக் கொடுத்துருவேன். இலவசமாக அந்த வகுப்பு எடுக்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே பேச போகிறோம். என்ன, மே மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்க போது அதுக்கு உண்டான சில விஷயங்களை செய்யணும்னு சொன்னேன் இல்லையா? அந்த விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான தேவையான பொருட்கள் என்னென்னா, மஞ்சள் துணி, முப்பத்தி ஒன்பது ஒரு ரூபாய் காயினு, வெட்டி வேறு, ஜவ்வாது பொடி, வசம்பு, இந்த ஐந்து பொருட்கள் தேவை. இந்த ஐந்து பொருட்களை எடுத்துட்டு உங்கள் மனதிற்கு பிடித்த இஷ்ட தெய்வம்னு இருக்கு இல்லையா, இஷ்ட தெய்வத்து கோயிலுக்கு போய்க்குங்க. போயிட்டு அவங்களுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, ஒரு பூ மாலை வாங்கி கொடுத்துருங்க. மாலையை சாத்தி வழிபாடு பண்ணிட்டு அந்த காசு நான் சொன்ன பொருட்களை எல்லாம் இஷ்ட தெய்வத்தினுடைய பாதத்தில் வச்சு வழிபாடு செய்துட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மஞ்சள் துணியில் அந்த காயினை போட்டு ஜவ்வாது பொடி இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணி அந்த காயினோட கொட்டிடுங்க. அது கூடவே வசம்பு, கூடவே வெட்டி வேறு வச்சு அந்த மஞ்சள் துணியை நல்லா டைட்டாக கட்டி பணம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுடுங்க, நகை எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வச்சுடுங்க. ஸோ இதை வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருஷத்துக்குள்ளே நல்ல எக்கனாமிக்கலாக க்ரோத் ஆகிறத நீங்கள் உணர முடியும். கடன் காட்சி எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகிறத நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். உறுதியாக நடக்கும், உறுதியாக இந்த விஷயம் நடக்கும். இது எப்போ பண்ணணும் அப்படின்னா, அந்த பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஒன்றுக்குள்ளே தாராபலன் வரக்கூடிய நாட்கள், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு தாராபலன் வரக்கூடிய நாட்கள் அதை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக அதை வேலை செய்யும். உங்களை போலவே மீனராசிக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் மீனராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.